இதுட்டுமா? ஓ, வைப்ரேட் ஆகுது.
போடா. பாஸ் கானா Vinoth.
என்ன குமார் அவசரப்பட்டிய?
Gana Vinoth அவர்களே, இந்த சீசன்ல நீங்க தான் டைட்டில் வின்னரே ஆக போறீங்கிறது தெரியாம நீங்களே இப்படி
எங்க வைக்கணும்? எங்க வைக்கணும்?
கானா Vinoth மண்டையை குழப்பி விட்ட அரோரா. சிரிக்கிறேன். கானா Vinoth உண்மையாலுமே சூப்பரா விளையாண்டாரு. ஸ்டார்டிங்ல அப்படி இப்படின்னு இருந்தாலும் ஆனா எண்டு வரும்போது சூப்பரா விளையாண்டாரு.
இவ்வளவு தூரம் வந்துட்டு ஏன் அவ்வளவு சீக்கிரம் கிவ் அப் குடுக்குற? ஏன்டா ஒண்ணுமே பண்ணாத அரோரா அவ்வளவு கான்ஃபிடென்ட்டா நிக்கிறாடா.
தெளிவா தானே Vinoth நான் சொன்னேன் உன்கிட்ட.
பாரு, இப்ப ரம்யா இப்ப என்ன பண்ணாலும் அவர்
எனக்கு வயிறு எரியுதுடி.
ஆனா ரம்யா சொல்ற மாதிரி உண்மையா வயிறு எரியும் தான். ஏன்னா வந்து கஷ்டப்பட்டு ஒரு மேல வந்தவருக்கு இந்த மாதிரி பாதியிலே போகணுங்கிறது கொஞ்சம் வருத்தமா தான் இருக்குது.
சீரியஸா சொல்றேன், உனக்கு 1% கூட கெட்ட பேர் கிடையாது.
இந்த பணத்தை மட்டும் எடுக்காம இருந்திருந்தான்னா கானா Vinoth தான் டைட்டில் வின்னர் ஆயிருப்பாரு.
சார் சொல்லிட்டு போறேன், இங்க இருக்கிற 6 பேருக்கு அது யாருக்கு கிடைச்சாலும் பரவாயில்ல, ஆனா எனக்கு இது போதும் சார்.
ஸோ நம்மள மாதிரி ஆளுங்களுக்கு ரொம்ப அதிகமா ஆசைப்படாம எனக்கு கிடைச்ச வரைக்கும் போதுங்கிற சந்தோஷத்தை அவர் எடுத்துக்கிட்டு வந்திருக்காரு பாருங்க. எனக்கே ரொம்ப பெருமையா இருக்கு.
I love you too, Vinoth.
Just இது ஒரு ஷோ தான், பட் இருந்தாலும் இதை நினைக்கும் போது சரி எனக்கு ரொம்ப அதிகமா ஆசைப்படல, எனக்கு கிடைக்கிறது எனக்கு போதும். 18 லட்சத்தை வாங்கிட்டு அழகா வீட்டுக்கு வந்திருக்காரு.